இனி இது பயன்படுத்தவே முடியாது. இல்லை, எங்களுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா? ஏன் இப்படி எங்களுக்கு நடக்குது? இந்த நேரம் இப்படி நடக்கணுமா? இன்றைக்கு முழுக்களுமே வந்து சரியான ஒரு மந்தமான நிலை தான். கண்டி போயிட்டு வந்ததுலேருந்து வந்து ரேடியேட்டர் தண்ணி பார்க்கல. இன்றைக்கு கட்டாயம் பார்க்கணும். நாளைக்கு வெளிக்கிட போகிறோம். தண்ணி லைட்டாக நல்லா குறைஞ்சிச்சு. இது என்ன வெள்ளை வெள்ளையாக படைஞ்சிருக்கு. நான் நினைக்கிறேன் கல்சியம் நினைக்கிறேன். தண்ணி தான் விடுவோம்னு பார்த்தேன். ஆனால் இந்த ஏசி செய்கிறதுக்கு வந்து இந்த கூலண்ட் ஆயில் வேண்டினார்கள், அதுவும் கிடக்கு, அதை விடுவோம். ஓ my God, எக்கச்சக்கம் குறைஞ்சிச்சு. நாங்கள் பார்க்கவே இல்லை, கவனிக்கவே இல்லை. இங்கே எங்களோட இறுதி நாள் பயணம் இன்றைக்கு தான் யாழ்ப்பாணத்தில் நிற்கிற இறுதி நாள். நாளைக்கு நாங்கள் வெளிக்கிட்டுருவோம். என்ன லைட்டாக ஒரு கவலையாக இருக்கா? இல்லை,
ஜாலியா இருக்கு.
நாலு மாதம்
நாலு வாசம் கட்டம் போய்.
டக்குண்டு போயிரு வேண்டாம். சரி, இருந்தாலும் சந்தோஷம். உங்களை எல்லாரையும் உங்களோட ஊரில் சந்திக்க வாரம்ன்ற சந்தோஷம். பார்ப்போம் இன்றைக்கு கட்டாயமே நாளைக்கு நாங்கள் வெளிக்கிட்டுருவோம். திங்கட்கிழமை சாவகச்சேரியில் ஒரு இடத்துக்கு வந்த நாங்கள் என்னென்னா வந்து இது இங்கே வெளிநாடுகளில் அந்த பொருட்களை எடுத்து வந்து இதை பெட்டி போட்டு பெட்டியிலேருந்து வரும், அதை போட்டு எடுத்து எடுத்து விற்கிறவ. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து வெளிநாட்டு உற்பத்திகளாக தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு தேவையானதில் இப்போ எல்லா துறை சார்ந்ததும் கிடக்கும். இதில் வந்து கேட்டால் தெரியும் உங்களுக்கு ஒரு ஒரு இது அழிஞ்சு சேர்ஸு அழிஞ்சு இது அழிஞ்சு எலக்ட்ரானிக்கு இதெல்லாம் வந்து கணக்கு பேர் ஆசைப்படுவீங்க. ஆனால் இது வேலை செய்தோ இல்லையோன்னு தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. மற்ற நாங்களே ஏன் பண்ணது நாங்கள்டா சேர்ஸுகள் போர்ட்டபுள் சேர்ஸ் போட்டிருக்குன்னு சொன்னவன் கேம்பிங் சேர்ஸ் இப்போ அதுகள் இருக்கான்னு பார்க்குறாங்க வந்து நாங்கள். ஆனால் அது போயிடுச்சு. தேடி பார்ப்போம் இருக்கான். நீங்கள் இதெல்லாம் தம்பிள்ஸ், வெயிட் தம்பிள்ஸ், வெளிநாடுகளில் பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே வந்து வெளிநாட்டு பொருட்களாக தான் காணப்படும். இங்கே இங்கே பாருங்க, இங்கே சைக்கிள் இருக்குது, வெளிநாட்டு சைக்கிள். இப்போ இதுகளெல்லாம் வந்து பாக்ஸில் போட்டு விடணும், இங்கே வச்சு வில்படுது. இந்த இதெல்லாம் கிடக்கு பாருங்க. இது நான் இவங்க சொன்னாங்க சும்மா உருட்டுறாண்டு. நான் நினச்சேன் இது கரண்டில் வேலை செய்யறேன்னு நினச்சேன். ஆனால் இதெல்லாம் இப்போ ரெண்டாந்தர பொருட்கள்லாம் கணக்கு இருக்குது. இங்கே கணக்கு பேரும் வந்து வந்து பார்த்து பார்த்து எடுக்கணும் வேணும். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சுடு தண்ணி இருநூற்றி நாற்பது வோல்ட். இது வந்து எங்களோட இதுக்கு வந்து போடலாம், ஹீட் ஆகணும் பார்ப்போம்.
இதில் எக்கச்சக்க விதமான பொருட்கள் எல்லாமே இருக்குது. நாங்கள் இந்த இடத்துல எங்களோட வேனுக்கு தேவையான ஒரு பொருள் ஒன்று பார்த்து நாங்கள் இந்த கூலர், சின்ன மினி ஃப்ரிட்ஜ் இது தேடி நாங்கள் எதிர கிடச்சிருக்கு. இது வந்து யூஸ்ட் ஐட்டம் தான், ஆனால் கிடச்சிருக்கு. வேலை செய்வோம் இல்லையன்றதை கேள்விக்குறி. ஒரு காசை கொடுத்து வேண்டிட்டோம், வேலை செய்தால் லாபம். இங்கே போட்டு பார்த்தோன்னா உள்ளுக்குள்ளே அந்த வட்டின்னு உண்டு, இது உள்ளுக்குள்ளே போயிட்டு இதை போட்டு பார்த்து வேலை செய்தால் எங்களுக்கு உண்மையிலேயே லாபம்னு தான் சொல்லுவேன் நான். பாப்போம், இதே ஏசியாக பயன்படுத்துவாங்க சோலரில் போட்டுட்டு வேணா வடிவாக இருக்குது. அந்த வெளிநாடுகளில் விளையாட்டு சாமானே எவ்வளோ வடிவா செய்கிறாங்க. இந்த டிராகன் சூப்பராக இருக்குது. இது ரெண்டா பொடி எங்களுக்கு நல்ல கூழ் தண்ணி ஒன்று கொடுக்கலாம். என்ன கலட்டி பார்க்க போகிறோம்.
பார்த்து ரேட்டை
இப்போ கலட்டி பார்த்து நாங்கள் வேலை செய்யலை. காயனுக்கு கூழ் தண்ணி கொடுப்போம்னா மிஸ் ஆகிட்டு. காயன் உனக்கு கூழ் தண்ணி கொடுப்போம்னா மிஸ் ஆகிட்டுறேன்.
ஓ சுடுதண்ணி தான் நல்ல ஹார்ட் டிசீஸ் எல்லாம் போகும்.
இதில் ஹொட் ஓட்டுறவ இருக்குது, கூழ் ஓட்டுறவ இருக்குது. இப்போ போகிறது போக மட்டும் எங்கிட்ட அலுவல் முடியாது போல இருக்கு. நேற்று ஒரு ஒரு ஃபேமிலியை சந்திச்சுனாங்களா, அவையில் சொன்ன வந்து எல்லாமே வந்து பொடியங்களாக கிடக்கு. அந்த சின்ன பிள்ளைகள் சொன்ன வந்து எல்லாம் பொடியங்களும் மிருகங்களுமாக கிடக்கு, நீங்களும் பொடியல்லாடு ஏன் இந்தியாவில் பொம்பளை பிள்ளைகள் இல்லையோண்டா. அப்போ கேட்டேன். அப்போ அந்த வகையில் வந்து ஒரு ஸ்டிக்கர் உண்டு அடிக்கிறக்காண்டி வந்துருக்கிறோம். அவன் ஆசையும் வந்து நாங்கள் பூர்த்தி செய்யத்தானே வேணும் என்ன. அப்போ அடிக்கிறக்காண்டி இங்கே வந்துருக்கிறோம். அண்ணாட்ட அளவு கொடுக்குறக்காண்டி பாருங்க, நாளைக்கு வலிக்கிடைக்கையும் ஏதாவது வேலை செய்துட்டு தான் போவோம் போல. என்ன பிரச்சனைன்னா வந்து எங்கட கால கஷ்டத்துக்கு வந்து கரண்ட் நின்றுது. சமாளிச்சு அடிப்போம். என்னண்ணா அடிச்சு வாங்கிங்க.
கடன் வந்தோடனே பிரிண்டை போட்டு வைக்கிறேன். நீங்கள் கொண்டு வந்து ஒட்டிட்டு போகலாம், வலிக்கிடலாம்.
ரைட், ஓகே. ம் வலிக்கலாம். இன்றைக்கு தான் இறுதி நாள், என்ன கரண்ட் வரையில. சரி, ஃபைல் அனுப்பி. இப்போ சம்பவம் என்னடா வந்து இங்கால பொருட்கள் எல்லாம் வேண்டிட்டு இங்கால வந்து நான் டவுன் அடிக்க வந்தேன்னா வந்த நேரம் வந்து அங்கால பின்பக்க டயர் வந்து வெடிச்சிட்டு என்னன்றது தெரியல, டப்புன்னு வெடிச்சிட்டு ஓடிக்கொண்டு வந்தனா வரைக்கும் அந்த கம்பி கிழிச்சு வெடிச்சிட்டு இப்போ அந்த டயர் மாற்றணும். அதோட என்ன அப்செட்னா வந்து நாங்கள் அந்த எக்ஸ்ட்ரா வீல் செட் பண்ணாத அந்த பிரச்சனை எனக்கு இப்போ தான் விளங்குது. இப்போ நான் இந்த இடத்துல இருந்து எல்லாருக்குமே வந்து கோல் அடிக்கிறேன். எல்லாருக்குமே அடிக்க இந்த அவசரத்துக்கு ஒருத்தருமே ஆன்சர் பண்ணுறாங்க இல்லை. ஒரு என்னண்டு சொல்றது, ஆக்களா ரெண்டாலும் பிரச்சனை இல்லை. இப்போ தனியாக வந்து இந்த இடத்துல வந்து சிக்கிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா வீல் கட்டாயமே எக்ஸ்ட்ரா வீல் எடுத்து போடணும். அங்கே எங்களோட வீட்டை கிடக்கு எல்லாம் ஆன்சர் பண்ணல. பார்ப்போம். இப்போ வேறு நண்பர்களுக்கும் அடித்தேன் நான், அவையிலும் வந்து இந்த நேரத்தில் ஆன்சர் பண்ணல. இந்த அது இந்த பெரிய எக்ஸாவில் இந்த பெரிய இதை வந்து இந்த நேரம் என்னால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ காற்று போனாலும் பக்கத்தில் எங்கேயாவது கொடுத்து ஒட்டிட்டு போகலாம். ஆனால் இது வந்து டயரே ஃபுல்லாக வெடிச்சிட்டு அதனால் மாற்றத்தான் வேணும். அதுக்கு மத்தியில் வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வீல் ஒன்று தேவை போட்டுட்டு போகிறதுக்கு. பார்ப்போம், பக்கத்தில் இருக்க யார்கிட்டையாவது உதவி செய்வேன் நானே.
என்ன நாளைக்கு பயணம் பலிக்கிற போகிறோம், இருந்தாலும் இன்றைக்கு இப்படி ஒரு இது இன்றைக்கு என்னத்தை சொல்கிறது, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. வழியால் வந்து ஒன்றுனா இந்த முன் டயர் ரெண்டுமே வந்து நாங்கள் புதுசு போட்டுனாங்க. பின்னுக்கு வந்த டயர் தான் வச்சுருந்தோம் நாங்கள். இந்த டயர் ஓகே மாதிரி தான் கிடக்கு, அதுவும் ஓகே மாதிரி தான் கிடந்தது. ஆனால் இன்றைக்கு இப்படி ஒரு விஷயம் ஒன்று செய்யுமென்று நினைக்கவே இல்லை நாங்கள். இங்கே பாருங்க டயர் எல்லாமே ஃபுல்லாக நான் நினச்சேன் ஒட்டு டப்பண்டு ஒட்டுன்னு தான் நினச்சேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் அப்படியோ அந்த கம்பிகள் எல்லாம் பிச்சிச்சு. இதில் வேறு இப்போ இந்த டயர் வந்து எனக்கு யூஸ் பண்ணல, புதுசு தான் போடணும். அது மட்டும் எக்ஸ்ட்ரா வீல் போட்டு தான் ஓடணும். பாப்போம். டயர் எல்லாம் எடுத்து போட்டு கொண்டு வேறு சொல்லி இருக்கு. அது இப்படி தான் நடக்கும். என்ன இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று காட்டுது எங்களுக்கு. நீங்கள் இப்படி போய் நின்றா உங்களுக்கு இப்படி தான் நடக்குமெண்டு என்ன செய்யுது, எக்ஸ்ட்ரா வீல் பொறுத்துறதுக்கு ஒரு இடமும் ஒரு சந்தர்ப்பமும் வந்து கிடைக்கல. இப்படியான சம்பவங்கள் நடக்கிறதான் வந்து பல யோசனைகள் வந்து வரும். நாளைக்கு வலிக்கிட போகிறோம்ன்றது நாங்கள் வலிக்கிற நேரத்தில் இன்றைக்கு இப்படி ஆகிட்டு, அதோட இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கடைகளும் கூடுதலாக போட்டு, நான் பக்கத்தில் இருக்கிற டயர் கடைகள் ஒர்க் ஷாப்புகளுக்கு எல்லாமே அடிச்சிருந்தேன்னா இன்றைக்கு எல்லாமே வந்து பூட்டு ஒன்றுமே செய்யலாமே இருக்குது. ஆனால் நாளைக்கு கட்டாயமே நாங்கள் வெளிக்கிட்டுருவோம். எதுண்டாலும் சமாளித்து கொண்டு இதுக்கு முதல் வெளிக்கிட போகிறோம்ன்ற ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி நான் பிறகு தான் வில்லு தகடுமே உடைச்சது. அது மாதிரி இன்றைக்கு இந்த டயரும் வெடிச்சிருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை டயர் வெடிக்கும், காற்று போயிருக்குமெண்டா ஓகே இருந்திருக்கும். டயர் வெடிச்சிட்டு முன் டயர் வந்தவுடன் நாங்கள் மாற்றினாங்க. ஏன்னா பிரே பிரேக்குக்கு அதானே வந்து தேவை. அதனால் பின் டயர் நாங்கள் மாற்றலை. பின் டயரில் வெட்டுகளெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஏன் இப்படி வெடித்ததுன்றும் எனக்கு விளங்கையில். எல்லாமே விதியந்துட்டு போக வேண்டியதான். மற்றது அந்த நேரமும் என்ன சொல்கிறது, இப்போ அவங்களோட ஆக்களோட வந்திருந்தால் கூட ஏதாவது ஓடிக்கடி செய்திருக்கலாம். இப்போ தனியாக வந்தபடியால் வந்து ஒன்றுமே வந்து செய்யலாமல் இருக்குது. மற்றது எல்லாருமே வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லலாம், இப்படி போய்க்க உங்களுக்கு எக்ஸ்ட்ராவில் தேவை வைங்கோ உதாரணம் சொல்கிறது இப்படியான நேரங்கள்லேன்னு சொல்கிறேன், திட்டுவீங்கள் எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றுமே செய்யலாது. என்னண்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. பின்னால் எல்லாம் நாங்கள் எல்லா எல்லா வளத்தாலையும் வந்து முயற்சி செய்த நாங்கள் எக்ஸ்ட்ராவில் ஒன்று வைக்கணும், எப்படி வைக்கலாம் அப்படி இப்படி எல்லாம் முயற்சி செய்ய நாங்கள் எங்களால் வைக்க முடியாமல் போயிட்டு அதான் நாங்களுமே வந்து கொண்டு போகலை. இப்போ எனக்கு சரியான ஒரு யோசனையாக இருக்குது வந்து எக்ஸ்ட்ராவில் இல்லாமல் நாங்கள் வெளியிடங்களில் தெரியாத இடங்களில் ஆள் இல்லாத இடங்களில் ஏதாவது காட்டு பகுதிகள் ஜானக ஜானகாடுன்னு சொல்லி வந்தானே அப்படியான இடங்களில் போய்க்க வந்து வாகனம் ரெண்டா வந்து என்ன செய்கிறது என்ற பெரிய ஒரு யோசனையில் வந்து இப்போ இந்த நேரம் வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ அவைகளுக்கு கால் பண்ணிட்டேன்னு அவங்க வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க.
வந்து கொண்டு இருக்கிறாங்க. அங்கே அங்கே எங்கள்கிட்ட எக்ஸாவில் அங்கே வீட்டை கிடக்கு, அதையும் எடுத்து கொண்டு வர சொன்னால், இல்லை எங்களுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, ஏன் இப்படி எங்களுக்கு நடக்குது, இந்த நேரம் இப்படி நடக்கணுமா, இன்றைக்கு முழுக்களுமே வந்து சரியான ஒரு மந்தமான நிலை தான். ஏன்னா நாளைக்கு வெளிக்கிட போகிறோம்ன்ற ஒரு கவலை வர அதுலேயும் இருந்தது. ஏன்டா ஊரை விட்டு போகிறோம் தானே, போயிட்டு திரும்ப வர்றது என்ன மாதிரி என்று யோசிச்சு கொண்டு இருக்கேக்க, யோசிச்சு கொண்டு ஒரு ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கேக்க இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஆட்டோக்கு காற்று போயிருந்தா கூட பக்கத்தில் யார்கிட்டயாவது வேண்டி இருக்கலாம். ஆட்டோக்கு இது ஜக்குன்னு தேவையில்லை, ஒற்றை கையால் தூக்கி கொண்டு சில்ல மாற்றி இருக்கலாம். இதுக்கு ஜக் எடுத்து ஜக் கொண்டு நாங்கள் கட்டாயம் கொண்டு வேணும்னு தான் நினச்சி நாங்கள் இன்றைக்கு போனாங்க. சரி வரையில் கடைகளும் பூட்டிட்டு நாளைக்கு தான் வேண்டணும். நாளைக்கு கட்டாயமே இன்றைக்கு டயர் மாற்றக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா வந்து இன்றைக்கு முழுமையாகவே பூட்டு, அதனால் பார்ப்போம். இன்றைக்கு மாற்றக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தால் நாங்கள் மாற்றி கொள்ளலாம். கணக்கு விஷயங்கள் யோசிக்க தோணுது இப்படியான நேரங்களில் தான். சரி, என்ன செய்கிறது, எல்லாத்தையும் கடந்து போகிறது தானே வாழ்க்கை. சில பேர் நினைப்பீங்கள் வந்து என்னடா இதில் என்ன கஷ்டம் இருக்குது, இவங்கள் ஊர் சுத்தத்தானே போகிறாங்க, இடங்கள் பார்க்கத்தானே போகிறாங்க, நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க, எந்த வித அலைச்சலும் இல்லை, அப்படி இப்படி எல்லாம் நினைப்பீங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்க மட்டும்தான் அப்படியான இது தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதில் இருக்கிற கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்துலேயும் வந்து என்னென்னு சொல்கிற, வெளியிலேருந்து பார்க்குறத விட ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ளேருந்து பார்க்க தான் அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும். ஏண்டா நாங்கள் ஆட்டோ ட்ரிப்பில் எல்லாமே வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு ரெண்டு மணிக்கு நித்திரை கொண்ட காலம் இருக்குது, ஐந்து மணிக்கு நித்திரை கொண்ட காலம் இருக்குது. அன்றன்றாடம் ஓடிக்கொண்டு போகணும், அந்த இட இடங்களுக்கு போகணும். இப்போ நாங்கள் ஒரு காணொலி பதிவு செய்ய வந்து அந்த இடத்த வீடியோ இப்போ எடுக்கிறோம்னா வந்து முழுமையாக அந்த விஷயத்தை நாங்கள் ரசிக்க போகிறோம். நாங்கள் முழுமையாக வந்து வீடியோ எடுக்கிறதெல்லாம் இருப்போம். அப்படி அப்படி கணக்கு விஷயங்கள் இருக்குது. அப்படி அப்படி அப்புறம் ஏன் அப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு கணக்கு பேர் சில பேர் வந்து கேள்வி எழுப்பீங்க. என்ன வந்து பொது வழியில் நாங்கள் வந்த பிறகு வந்து எக்கச்சக்க பேரை வந்து முகம் கொள்ளணும், எக்கச்சக்க பேர் கருத்துக்களுக்கு வந்து கட்டாயமே செவி கொடுக்கணும், பல பல பேர் வந்து பல பல மாதிரி கருத்துக்கள் வந்து கொடுப்பீங்க. ஒரு விஷயம் வந்து ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும், இப்போ ஏதாவது ஒன்று நிரூபிக்கணும் அப்படின்ட்டு ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம். அதுக்கான புது புது விஷயங்கள் ஏதாவது செய்யணும்னு தான் யோசிக்கிறோம். அதோட பார்க்குற நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், உங்களோட முகத்திலேயும் ஒரு புன்னகை ஏற்படுத்தணும்ன்றதும் எங்களுடைய ஒரு நோக்கம். எங்களோட காணொலி பார்க்குறார்கள் கணக்கு பேர் சந்திக்க வந்து சொல்கிற விஷயம் உங்களை பார்த்தா சிரிப்பு வருது, நீங்கள் செய்கிற விஷயங்கள் சிரிப்பாக இருக்குது, ஒரு மன நிம்மதியாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது. நாங்கள் வேலைக்கு போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் மன நிம்மதியாக பார்க்குறோம் அப்படின்ற விஷயங்கள் வந்து நேரடியாக கேட்க கேட்க வந்து எங்களுக்குமே வந்து சந்தோஷமாக இருக்குது. அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இன்னும் ஒரு ஆளை சந்தோஷப்படுத்துறதில்ல. ஏன்னா எல்லாருக்குமே வந்து கஷ்டங்கள் இருக்கும், ஒவ்வொரு ஒருத்தர் வாழ்க்கையிலையும் வந்து எல்லாருக்குமே பல முகங்கள் இருக்கும். இப்போ எங்களுக்குமே வந்து நாங்கள் சிரிச்சு கொண்டிருக்கிறோம்ன்றக்காண்டி எங்களுக்கு சோகங்கள் கஷ்டங்கள் ரெண்டு இல்லை.
இல்லையாண்டு இல்லை, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இருந்தாலுமே வந்து அதுகளை நாங்கள் பகிர விரும்பலை. ஏனென்றால் அதுகளை நாங்கள் பொது வழியில் உங்களோட பகிர வழி கிடைக்க வந்து அதுகள் உங்களையும் வந்து பாதிக்கும், உங்களையும் வந்து ஒரு கவலைக்கு உட்படுத்துகிற விஷயமா வந்து மாறிடும் என்ற காரணத்தினால வந்து அதில் நான் பகிரையில் நாங்கள் பகிர விரும்புகிறதும் இல்லை. அப்போ அந்த சந்தோஷமான இதை மட்டும்தான் பகிர விரும்புகிற நாங்கள். கணக்கை காய்க்கிறோம் போல இருக்குது. அது தனிமை வந்து கணக்கு விஷயங்களை வெளிப்படுத்தோட மாதிரி கிடக்கு இந்த நேரத்தில். நாளைக்கு வெளிக்கிட போகிறோம் எல்லாமே இன்றைய நாள் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஸ்டால்லேருந்து மந்தமாக தான் இருந்தது. என்னென்றாலும் வெளியில் போகிறோமென்றாலும் வந்து ஒரு கவலை தானே, ஊரை விட்டு போக போகிறோம், இத்தனை நாளைக்கு பிறகு தான் திருப்ப வருவோம்ண்டு அப்படி ஒரு விஷயங்கள் யோசிச்சு கொண்டு தான் இருந்தோம் நாங்கள். சரி, என்ன செய்கிறது, இப்போ நடந்துட்டு இப்போ இதை கட்டாயமே செய்யணும். செய்து முடிச்சுதா தான் அடுத்த நகர்வு பார்க்கலாம். பாப்போம், வீதியில் போயிட்டு வர எல்லாருமே வந்து பார்த்து பார்த்துட்டு போயினோம். மற்றது இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை படியாக அது ஒரு பெரிய பிரச்சனை, எல்லா கடையிலும் வந்து பூட்டிருவினோம். சந்திப்பா. இப்போ வந்தாச்சு. இதான் எங்களோட எக்ஸ்ட்ரா வீல். எக்ஸ்ட்ரா வீல்லாண்ட இது இப்போ தான் விளங்குது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அங்கேருந்து எடுத்துருக்கிறோம். இப்போ இங்கால மாற்றிட்டு போனால் சரி. அப்படியும் இந்த ரெண்டு டயருமே வந்து மாற்ற வேண்டி இப்போ வந்துட்டு, ஏண்டா தனியாக இதை மாற்றிட்டு இதை விட இயலாது. இப்போ நாளை எப்படியே ரெண்டையும் மாற்றிட்டு தான் போகணும். சொக்கச்சோரில் ஆடுறா, சொக்கச்சோரில் ஆடி. எங்கள்கிட்ட வந்து அந்த மெட்ட ஜக்கில் அதில் அங்கே அண்ணையாக்கள்கிட்ட எடுப்போம்னு பார்த்தா அவையில் வேலையாக இருக்கணும். அப்போ விட்டுட்டு வந்துடும். இது இதை இதை கொழுவணும், இதை இதை அங்கே கொழுவோம்.
இது
ஓ வேலையாக இருக்கணும். இப்போ இது அந்த ஆட்டோ ஜாக் தானே, அதுதான் கிடக்கு. இதை வச்சு தான் சமாளிக்கணும். உதாரணத்தில் கொழுவிட்டு கையால் சுத்த சரி. ரைட், ஏழு சப்பாடா முதல் முறையாக இவ்வளோ வெயிட்டையும் தூக்கணும் இல்லை. புதில் பிறகு தான் டப்புன்ட்டு இழுத்துட்டு நூல் இழுத்துட்டு அப்படியே நூல் இழுத்தபடியே தான் டயர் அப்படியே பிஞ்சிட்டு கொஞ்சம் உயர்ந்துட்டு. இந்த சாவி ஜக்காவது கட்டாயம் கொண்டு போகணும். நாளைக்கு எல்லாம் போயிடணும். ஹேண்ட் பிரேக் இழுத்துக்கணும். இதுலேயும் இங்கே வெட்டுகள் கொஞ்சம் ஓகே தான் இருக்கும். ஆனால் இதில் வேறு ஒரு நூல் ஒன்று வெளியில் வந்தபடியாக இழுத்துச்சு. இனி இது பயன்படுத்தவே முடியாது. பின்னுக்கு இருக்கிற ரெண்டு டயரும் மாற்றணும். அடுத்த பெரிய செலவு ராசாத்தி, கடைசி நேரத்தில் செலவு வைக்கிறியேடி.
அதில் வெட்டுகள் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஓடலாம். ஆனால் அறுத்துட்டு இப்போ மூணு டயர், இப்போ இந்த டயர் மாற்றினா வந்து மூணு டயர் மாற்றின மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் அடுத்த டயரும் மாற்ற வேண்டியதான் இருக்கும். இன்றைக்கு இதாவது கை விட்டுது. இதுவும் வாழைப்பழம் மாதிரி தெரிஞ்சிருந்தது.
கிண போட்டு
மற்றது இந்த சின்ன இது வந்து தாங்குது தானே, இது ஆட்டோக்கு போடுற இதுதான். இது வெயிட்டை தாங்கியிருக்கு. கடைசி நேரத்தில் இப்படி செய்தியே ராசாத்தி ராசாத்தி. இப்போ பக்கத்தில் இருந்தபடியாக வந்து எங்களால் மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. பாப்போம் எக்ஸ்ட்ரா வீலுக்கு எது ஒரு வழி ஒன்று செய்ய தான் வேணும். சரி, இதில் அந்த டயர் எல்லாம் மாற்றிட்டு இஞ்சால பிரிண்டர்ஸுக்கு வந்தாங்களா. அப்போது கரண்ட் நின்றுட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். கார்ட்டூனில் ஏஐல போட்டு எடுத்துருக்கு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ரியல் லைஃப்லாம் இல்லை, படத்துலையாவது இருக்கட்டும் வந்து ஒரு நாய்க்குடியோட ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதை வந்து அந்த கண்ணாடிக்கு மேலே ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதில் ஒட்ட போகிறோம். அதோட நான் மெலிஞ்ச எப்படி இருப்பேன்ற காட்டுறக்காண்டி எங்களோட டிசைனர் வந்து இதில் செய்திருக்கிறார். பாருங்க எப்படி இருக்குன்னு வரைக்க இப்படி மெலிஞ்சு வாரம் சரியா. அதோட பார்த்தீங்கன்னா இதில் முதல் எங்களோட ஸ்டிக்கரில் இருக்குது தானே, இதில் பார்த்தீங்கன்னா இதில் வெள்ளை தான் போட்டிருப்பார். அதுக்கு பிறகு எங்களோட வேன் ஃபினிஷ் ஆனது எப்படி இருக்குமோ அதையே டிசைன் பண்ணி கீறி தந்திருக்கிறார். இப்போ இதையும் வந்து கண்ணாடியில் ஒட்ட போகிறோம். இதுதான் நன்றி அண்ணன் வந்து என்னென்னு சொல்கிறது, இன்றைக்கு கரண்ட் நின்றாலும் கரண்ட் வந்தவுடனே அடித்து இந்த வேலையெல்லாம் செய்தார். சில பேர் அந்த ப்ரொஃபஷனலாக வேலையாக மூவ் பண்ண போனால் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேனோம். நட்பு ரீதியாக எங்களுக்கு உடனே உடனே செய்தார். இப்போ வைஃப் கோல் அடிச்சு விட்டுருக்கோம், அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு ஆள் இஞ்ச நிற்குது. நன்றி அண்ணா. பிஎஸ் கிரியேஷன் செலக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் காட்டுறேன். எங்கள் நம்பர் எங்கள் நம்பர் முன்னுக்கு நம்பர். நீங்களும் தேவைன்னா வந்து தொடர்பு கொள்ளலாம். கொஞ்சம் ஆள் பிஸியான ஆள் தான். அரம் அதோட வந்து வேலைக்கு யாராவது ஃபோட்டோகிராஃபி சம்மந்தமாக வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி நின்று ஃபுல் டைமாக விசுவாசமாக வேலை செய்வீங்கன்னா நீங்கள் வேறு தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விசுவாசம் முக்கியம் என்னென்னா அதுதான் முக்கியம். இந்த இடத்துல இந்த மிரரில் இடம் இருந்தால் இதெல்லாம் வந்து அந்த ஸ்டிக்கரை ஒட்டி இருக்கிறோம். எப்படியோ ஸ்டிக்கர் ஒட்டி இருக்க அண்ணன் வந்த உடனே கேட்டார், இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஜோடி ஆகிட்டீங்களோண்டு. இது வந்தோன்னா இப்போ நேற்று ஒரு ஆக ஒரு ஃபேமிலியை சந்திச்சு நாங்கள். இப்போ அவையில் கேட்டால் வந்து எல்லாமே இந்த பொடியங்களாம் இதாக கிடக்கு, கொஞ்சம் எங்களை பொம்பளை பிள்ளையா இல்லையான்னு கேட்டோம். அப்போ நிஜத்தில் நடக்காத நாங்கள் கற்பனையில் போட்டிருக்கிறோம்.
நான் அந்த கார்ட்டூன்ல இப்ப இருக்கிற ஆள் ஆண் ஆம்பளை நீங்கள் இல்லோ பக்கத்துல இருக்க நான் ட்ரிப் முடிஞ்சு வரைக்க அப்படி பண்றாங்க நீங்க.
ஓ ஆம்பளை நான் தான் வேற அப்படி ஒன்று நடந்தா சந்தோஷம்.
அப்படி நடந்தா இதுதான் கடைசி ட்ரிப்பா இருக்கு. நான் கொஞ்சம் தனியா
இந்த அனுபவப்பட்டாங்க சொல்றீங்க கேளுங்க, அப்படி மட்டும் நடந்தா இதான் கடைசி ட்ரிப்பா இருக்க மாட்டேன்.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல்ல வாய்ப்பு கால் பண்ணவா வீட்டை வேலை இருக்கிறதுக்குறையும் அதை விட்டுட்டு இதை ஒட்டிட்டு இருக்கீங்க.
அதான் அது
அப்படி.
உடனே கேட்டுனேன், இப்ப கல்யாணம் மட்டும் பண்ணலைன்னா மூன்றாவதோட நாலாவதோட நானும் சேர்ந்து வந்து
சேர்த்துருப்பேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் வைஃப் அரை வந்துருவா, அரை மத்தியாலமா அடிச்சு கொண்டிருக்கிற ஆளுக்கு. அப்படி நடந்தாலும் என்ன ஆகலாது ஏற்றி பின்னால போடுறது தானே.
ஒரு ஆள் போடலாம். அப்புறம் மற்ற
அது அதான் பிரச்சனை.
இருக்கிறாங்க இப்படி வேலைக்கா முடியாது.
வேற அது கஷ்டம். அதுக்கு பிறகு கொஞ்சம் கஷ்டம்தான். இருட்டுது. இப்போ இனித்தான் வந்து நான் வீட்டை போய் உடுப்புகள் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சு நாளைக்கு தயாராகணும்.
ம் ஒரு வயசாச்சு.
அச்சாவே இருக்கா? போமா. ஆள் வந்து இருக்கிற இடத்துக்குள்ள சின்ன பிள்ளைகள் கணக்கு பேருக்கு உண்மையிலேயே வந்து பிடிச்சி கொண்டிருக்கு.
ம் லைட்டிங் செட்டப் இருக்கேன்.
ம் வெளியில் கார்ட்டூனும் கலரும். கதைங்க எப்படி இருக்கு?
அச்சாவே
அச்சாவே இருக்கா? வர்றீங்களா எங்களோட? இப்படி அந்த சாவச்சேரியில் எடுத்தோம் தானே அந்த கூலரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இங்கே ஆட்டோமொபைல் டீம் எங்கள்கிட்ட டீம்கிட்ட தான் கொண்டு வந்தாங்க. அவையில் எல்லாமே செய்வினோம். இதில் பார்த்தீங்களா, இதில் என்ன செய்தண்ணா
இது வந்து அந்த பெரிய அளவுக்கு தான் வேலை செய்யலை.
இல்லை, எங்களுக்கு ஏசி செய்த அந்த சிப்பை வச்சு தான் இது செய்து.
அதே தான் அதே பிளேட்டியர் மொழியெல்லாம் கிடக்கு இதுக்குள்ள. இது அந்த அளவு பெரிய கூல் வராது.
வேற வேலையை செய்யுதில்லை எடுத்தது.
வேலை செய்யுது இல்லை, ஹீட் தான் வரும். மற்ற அந்த அளவுக்கு நாங்கள் ப்ளோவரை போட்டுனாங்க அந்த அளவுக்கு இல்லை, பிரயோசனம் இல்லை.
ம்
இதை நீங்கள் வேணுமெண்டா இது மாதிரி வச்சுக்கலாம். ரெஜிமம்பட்டிக்குள்ள ஐஸ் கட்டியை வச்சா கொஞ்சம் நேரம் இருக்கு முருகாம, அதை மாதிரி இதை வச்சு வேனுக்கு வச்சிருக்கலாம்.
அப்படி வச்சிருக்கலாம் என்ன? அப்போ அப்படி தான் செய்யணும் போல கிடக்கு.
அதுக்கு ரெஜிமம்பட்டியே வாங்கிடணும்.
நான் வேலை செய்ய நினைச்சேன், மிஸ் ஆகிட்டு. சரி என்ன செய்தேன்?
சரிதானே? இது வேலை செய்யாட்டி இதுல இருக்கலாம்,
அவர் வித்து தந்தவர் அப்படித்தான் சொன்னார். அவர் விலையை சொல்லிட்டு இது வேலை செய்யுமா இல்லையோ தெரியாது தம்பி, நீங்கள் போட்டு பாருங்க, அப்படி வேலை செய்யாட்டி இதை நீங்கள் ஸ்டூலாக பயன்படுத்தலாம், அப்படி இல்லாட்டி இதுக்குள்ள ஏதாவது சாமான் இல்லாத வைக்கலாம், அதான் அதான் பெட்டி பெட்டி மாதிரி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிச்சு.
திறந்து வைக்கலாம் சாமான். அந்த ஆள் தானப்பா.
எக்கச்சக்க சாமான் கிடந்தது. சரி நானும் வெளிநாட்டு சாமான் தானே கொஞ்சம் வித்தியாசமாக வேலை செய்ய வேண்டிய பார்த்தா.
இது அவ்வளோ பெரிய இது இல்லை. இங்கே இந்த போட் இருக்குல்லோ, இதுதான் பா போட்.
ஆ ம் ம் ம்
இது ஏசியை டிசி ஆக்கி டுவெல் வோல்டேஜ் இங்கே வருது. நாங்கள் அதுக்கு அந்த டுவெல் வோல்டேஜ் பதிலாக டுவெல் வோல்டேஜ் டிரெக்டாக கொடுத்துறாங்க.
ம் ம்
அவ்வளோதான், வேறு இல்லை.
எடுத்து கேட்கணும். இது மற்றது என்ன சம்பவம் பண்ணால் நாளைக்கு வலிக்கிற வலிக்கிறேன்னு ஒன்று நாங்கள் நாளை வலிக்கிறேன் இல்லை
ஜே நான் அங்கெல்லாம் பெருசெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். வலிக்கிறேன் என்னப்பா சிக்
டயர் வெடிச்சிட்டப்பா.
சிக் என்ன செய்கிறேன் நாங்கள்?
இப்போ ஒரு ஒரு டயர் வெடிச்சு ரெண்டு டயர்
அப்போ மாலைக்காரனுக்கு மாலை நிப்பாட்டணுங்க. கோல் அடிச்சு அவன் குழப்ப போறானே.
நல்ல பம்பல பம்பல் அடிப்பிட வேல் இது டயர் வெடிச்சிட்டு
ஐயோ ஐயோ, சரி, இன்றைக்கு பாத்தீங்களா இதெல்லாம் ஒரு படிப்பப்பா.
என்ன படி
இன்றைக்கு தான் உங்களை தெரிஞ்சிருக்கு அப்படி சில்ல ஜக்கடிச்சு கலாட்டி திருப்பி வேற சில்லு போட்டுறான்.
அதான் என்னண்டு எக்ஸ்ட்ரா வீல் இல்லாமல் ஒரு இடத்துல நின்றா என்ன நடக்க வேண்டதை இன்றைக்கு யோசிச்சார்.
இன்றைக்கு தான் பழகி நீங்கள். ஆ அதான் இதெல்லாம் ஒரு படிப்பினேப்பா.
ஒன்றரை வர்த்தி அளவை கிட்ட எடுத்து அட படிப்பின என்ன
ம் இதெல்லாம் பழகணும். என்ன செய்யறது?
இப்போ எங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வீல் எப்படியும் கொண்டு போகிறதுக்கு இடம் இல்லை.
என்ன பழகிதானே.
நாளைக்கு எங்களுக்கு இந்த ஜெக் சாவியல் கொஞ்சம் வேண்டணும் வேண்டிதாங்க.
ம்
இல்லை, இன்னைக்கு இதுவா பொட்டில் ஜக்கி இருக்கல, அது பண்ணி கொடுத்தா சோலி.
சோழி இல்லை.
ஓ அந்த சின்ன
ம்
சின்ன நிலை கொஞ்சம் பெருசாக பண்ணுங்க. ஏஞ்சல் ஏஞ்சல் வாங்க டொன் கூட உள்ள ஒன்றா தான் உங்களுக்கு அடிக்கலாம்.
நிற்கும்.
ஆனா இதே நோம்பலா இருந்தது.
ஆ பத்து டன் உள்ளது வேண்டிங்க என்ன சரி, அதில் அஞ்சு டன் காணும்.
இது என்ன சொல்லுவோம், ஃப்ளட்டான சர்வீஸுக்கு ஓகே. எங்கேண்டாலும் ஒரு இடத்துல குத்துனவோ ஓரளவு இதாக நிற்கல இடங்கள்ல இல்லை கொஞ்சம் பள்ளங்கள் இல்லங்களாண்டா உயராது அந்த அளவு.
சரி சரி இங்கே இதை என்ன செய்வோம்? First first aid box first aid பாக்ஸாக பாவிப்போமா?
கூலாக பயன்படுத்தலாம். ஓ
இதை நீங்கள் இதை என்ன நாலு சோடா வாங்கி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள கிடக்கு.
கூலாக இருக்கும், அப்போ பிரச்சனை இல்லை. ஐஸ் ஐஸ் கியூப்பை போட்டுட்டு உள்ளுக்க மூடி விடுவோம்.
இப்படி இப்படி போட்டு விட்டீங்கன்னா சரி, பாட்டில் வச்சுட்டு வச்சு விட்டீங்கன்னா திறந்து எடுக்கலாம்.
அங்கால தண்ணி ஊறி கீழால
ஓ இதுக்கெல்லாம் வந்துடும் தண்ணி ஃபேன் ஓட்டைக்கால.
ஏன் அதுக்குள்ள ஓட்டை இருக்கா?
ஓ ஃபேனு இதானப்பா சக் பண்ணி தரல. இப்போ கூ கூலில் விட்டால் இது இப்படி சுற்றி கொண்டிருக்கும், கொட்டில் விட்டால் இது நின்றும் ஃபேன்.
ஆ
அப்போ ஹீட்டுக்கு உள்ளுக்குள்ள ஹீட் வரைக்கும் கொண்டிருக்கும்.
என்ன நீங்கள் நீங்கள் சரி கட்டி தருவீங்கன்னு பார்த்தா
நீ நான் நடுவங்களை சொல்கிறேன் தானே, இந்த தேர்மோ பிளேட்டில் ஒரு நாளும் சரி வராது.
நீங்க என்ன
இல்லை, வெளிநாட்டுலேருந்து வந்து சாமானப்பா அது.
வெளிநாட்டில் இல்லையே, இது சைனாப்பா, இங்கே வேறப்பா, மேட் இன் சைனாப்பா.
அப்போ அவர் வெளிநாட்டுலேருந்து
அந்த ஆள் அப்படிதான் சொல்லும்.
சைனாண்டாலும் பதினாறு தானே
வெளிநாட்டுலேருந்து சைனா, சைனாலேருந்து வெளிநாட்டுக்கு போகிறது வேறு குவாலிட்டி, சைனாவிலேருந்து எங்களுக்கு வர வேறு குவாலிட்டி.
ம்
இந்த ஐஃபோனே சைனா தானே.
ம்
என்ன சொல்லுங்க
சொல்லுங்க சொல்லுங்க கதைங்க.
உண்மைதானப்பா, எல்லாம் உண்மைதான். இப்போ made in India, made in India bye, made in India இப்போ அடிக்கிறாங்க.
இன்றைய க இன்றைய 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 கடைசி நாள் ஃபன் பண்ணுவோம்.
ஃபன் பண்ணுவோம், கொமன்ல கழுவி ஊற்றுவாங்க. நீங்கள் இன்னும் வலிக்கிறோம் வலிக்கிறோம்னு இப்படியே சொல்லிக்கொண்டு இங்கே இருங்க. அன்றைக்கு வந்து கேட்டுட்டாங்க, நேர வந்து கேட்டுட்டாங்க. இனி எங்களை தான் அடிப்பாங்க.
நான் என்ன செய்யறேன்? அது நாங்க என்ன செய்யறோம்? எங்கடா கையில இருக்கு எல்லாம்.
எல்லாருமே அதான்.
இல்லை, இனி எங்களை தான் அடிப்பாங்க. நீங்களாண்டா வச்சு மினக்கடத்தி கொண்டு இருக்கிறீங்க. ஒருக்கா டயரை கழுவுறீங்க, ஒருக்கா வில்லு தட்டை கழுவுறீங்க, ஒருக்கா ஜாயின் க்ரோஸை காட்டி
பில்லு
இது எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்து கொள்ளுவான்.
விடுறீங்க.
எல்லாம் நன்மைக்கு என்று விட வேண்டியதான். சரி, இப்போ இதுவும் சரி வரையில. இப்போ இது என்ன டுவெல் வோல்ட் ஏசி நார்மலாக எவ்வளோ வரும்?
வித்து தர மாட்டீங்களா அந்த அரவாசி?
இந்த கூலர் கூலர்
ஆ
ஆ
இது அந்தளவு பெருசாக வரே இல்லை, வருது இல்லை.
வித்து தர மாட்டீங்களா?
இல்லை வேறு எவ்வளோ வரும் புதுசாக வேணும்டா?
அவர்கிட்ட கேளுங்க ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா காரம்.
நீங்கள் இதை விட பேபி ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், எலக்ட்ரிக்கல் ஃப்ரிட்ஜ்.
ஆனால் அது ஆடும் குலுங்கும் இல்லை.
குலுங்க மாட்டோம். நீங்கள் ரன்னிங்கில் இருந்தால் பிரச்சனை இல்லை. இதை தொடர்ந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடுமான்னு சொன்னால் என்ன ஆயில் கம்ப்ரஸர் ஆயில் கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும் தான்.
சரி, அப்போ அதில் விடுவோம்.
பாப்போம், அதுக்கு ஏதாவது ஒரு வழி பார்ப்போம்.
எங்களுக்கு இப்போ இதை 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 ஏதாவது மோடிஃபை பண்ணி ஏதாவது யூஸ் பண்ணதாங்க. காசு கொடுத்துட்டோமே.
இல்லை, அந்த அவர் வாங்கின அந்த பிளேட்டுகள் அங்கே அவர்கிட்ட பிளேட்டுகள், அந்த ஏசி பிளேட்டுகள், அந்த பிளேட்ல என்ன ஒரு அடிஷனலா ஒரு நாலஞ்சு பிளேட்டை கொழி விடுவாங்க.
உதாரண அத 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 அதைத்தான் நான் சொல்றேன்.
இதுல இதுல ஒன்று தான் கிடக்குது.
உண்டோ?
ஓ இஞ்சி காட்டுறேன் அண்ணா, அந்த
அப்போ உத்தின சிங்கிடாக்கு
அது தொள்ளாயிரம் அமௌண்ட்.
ஸ்கூட்டர் தாங்க.
அந்த ஆள் அந்த ஆள் அஞ்சு பாவிச்சதப்பா, அஞ்சு அஞ்சு ஆறு.
காட்டுறேன் இஞ்சி இஞ்சி.
அஞ்சு வாஜன்.
ஆ திருப்பி கலட்டுவோம் போகிறேன், காட்டுவோம் எனக்கு.
சரி, நான் நினச்சேன் இவ்வளோ கூலிங் சீப்பண்டு.
ஏ பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
அப்
அது ஒரு சின்ன சதுரம் ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு
வீடியோ வீடியோக்கு நாங்கள் காட்ட தானே வேணும். ஆதாரங்களை கொடுக்கணும் இல்லை, இந்த எங்களையில விளையாக்கி விட்டுருவாங்க. பேருந்து நாங்களும் இலத்திரன் புறத்தொன்னு விட்டுருந்தோம்.
இல்லை இல்லை, ராசன் அப்பவும் சொல்லிச்சு, இதை பார்த்தா கம்ப்ரஸர் உள்ள இருக்கிற வேற தெரியலையே. க
நான் சொன்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் கேஸ் ஆ
காசு வந்தவர்.
இல்லை
கேஸை வச்சிருந்தா கலட்டியா சரி. இது வெறும் பிளேட் மட்டும்தான் சரியோ, இது ஹீட் சிங் மட்டும்தான். இந்த அடாக்கு இதுதான் எங்களோட இலத்திரன் புலத்திரன் நியூட்ரான்.
இதேதானப்பா அங்கே அஞ்சு இதெல்லாம் கலண்டு கிடக்கு மக்களே.
இதுதான் இதுதான் ஆ இவ்வளோ தான். இது என்ன கலந்து கிடக்கு?
இதில் மட்டும்தான் உந்தளவு பெரிய பிரிட்ஜை வச்சு செய்துங்க.
இது பிரிச்சு இல்லையப்பா, பிரிச்சு இல்லையப்பா.
இது கூலர்.
இது கூலர் அப்பா, கூலர்.
எங்களுக்கு தெரியாது, இதை வேலை செய்ய பண்ணித்தாங்க நீங்கள்.
இது அந்த பெருசா கூல் வராதா?
சரி, இதை வந்து எதுக்காவது பயன்படுத்துவோம்.
வேணுமெண்டா இது செய்து தரலாம்.
எது
இதை பயன்படுத்தலாம்.
இந்த தண்ணியை கூல் பண்ற மாதிரி டிஸ்பென்சர் ஒன்று செய்யலாம். வேற ஒன்றும் செய்யலாம். இந்த
இப்போ நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். நேரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது முக்கால். இதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ எடிட் பண்ணி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரியா?
இந்த இதான் அந்த ஃபேன். இது சுத்திஞ்ச அந்த ஹீட் வந்து இதில் படும். இது சுத்த உள்ள உள்ள கூல உள்ள
நீங்கள் கலட்டி போட்டீங்க பார்த்தீங்களா எங்களோட கூலரை.
முதல்ல இந்த ஃபேன் வேலை இது ஒன்று வேற
அதே அதே இப்போ தான் பார்க்குறேன். இல்லை வேலை செய்ய
லைனேனும் கொடுக்க அதுக்குள்ள வேலை செய்ய
ஐஸ் கட்டி ஆகிட்டு என்ன இதான் அந்த கூலர் கரண்ட் அடிக்குமா?
அது மேலே தருங்க.
ஆ
என்ன அப்படி போல்
எப்படி கூல்?
கொஞ்சம் ஐஸ் கட்டியா வேலை செய்யுது. நீங்கள் இதை எனக்கு வேலை செய்ய பண்ணித்தாங்க.
ஆத்தி கொண்டு வந்தா வேலை செய்யும் தானே.
இல்லையா ஏசி செய்து அண்ணாக்கு அடிப்போம், கோல் அடிப்போம்.
ஆடிங்க
அவர் இந்த சிப்பை வச்சு தான் செய்வேன். ஐயோ ஐயோ,
ஒரு ஐம்பதாயிரம்.
என்ன ஒரு சிப்புக்கு ஐம்பத்தாறாயிரம் ரூபா விளையாடி நிக்காங்க.
இந்த உந்த சிப்புலேயே இப்படி என்றா எங்கடையில அஞ்சு ஆறு சிப் பயன்படுத்தி இருக்கு தெரியுமா? பண் பண்றீங்க ஏண்டா?
ம் அதனால பார்த்துட்டு நாளைக்கு கட்டி எடுத்து கொண்டு வர போகுது அடிக்கிறதுக்கு.
ஐயோ ஐயோ. நாங்களும் இருக்கிறோம், ஆளும் விடுறவாடு இல்லை. அந்த சின்ன மோட்டர் வேலை செய்யலேண்டு இப்போ நாங்கள் பெரிய தண்ணி டேங்க் மோட்டராக கலட்டி ரிப்பேர் பார்த்துருப்போம். இந்த இதில் ஒரு சின்ன ஃபேன் தெரியுது பாருங்க, இந்த ஃபேனுக்குள்ளே இருக்கிற மோட்டரை கலட்டி ரிப்பேர் பண்ண வித்ததான் என்ன இதுக்கும் ஒரு திறமை ஒன்று வேணும்.
இதுதான்
என்ன
எல்லாம் இலத்திரன் நியூட்ரான் எல்லாம் அவர் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன்.
அந்த அந்த அது வேலை செய்தன்னு சொல்றா கூட எடுக்குது இல்லையே இது வரைக்கும். அது
இப்படி சொல்லுவாங்க அண்ணா ஏசியா சட்டை படிப்பான் வேலை செய்ய.
அந்த உள்ளுக்குள்ள நான் போத்து கொண்டு இருக்க முடியாது கிடக்கு வேனுக்கு.
காற்று இல்லை இருக்கு கேட்குறாங்களே, ஏசி இல்லையா தம்பி, ஏசி இல்லையா தம்பி. இந்த ஆள்கிட்ட ஓர்டர் பண்ணியிருந்தா கூட சைனால இருந்து வந்திருக்கு போல என்ன.
என்னது சொல்ல இத்தரைக்கு வந்திருக்கு.
ஐயோ
என்னது சொல்ல இல்லை, நான் ஊர்க்காரனுக்கு தான் வாழ்க்கை கொடுக்க போறேன்.
சரி சரி, இப்படித்தான் சில சம்பவங்கள் நடைபெறும்.
என்ன செய்யணும்?
நீங்கள் இதை வச்சு எங்களுக்கு ஒரு ஏசியன் செய்தாங்க, உள்ளுக்குள்ள ஃபேன் போட்டு.
ம்.
ஆ உங்களோட அடுத்த இல்லத்திறன் பொருளத்திறனை மாற்றி. பத்தரை ஆகுது. நான் நினைக்கிறேன் வேல் விடுற மாதிரி இல்லை, ஏதோ வேலை செய்ய பண்ணுற மாதிரி தான் கிடக்கு. பாவம், இதோட இந்த காணொலியை முடிவு செய்கிறோம். இதுக்கு பிறகு எடிட் பண்ணி உங்களுக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைக்கு அடுத்த காணொலியில் சந்திப்போம்.